செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். குறிப்பாக இலங்கையில் தேடப்பட்டு அல்லது நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்ட மூவர் இன்று வரையும் நீதிமன்றத்தில் ஆஜராகவும் இல்லை. அவர்களுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டுள்ள பிடிபுராந்து உத்தரவுக்கமைய அவர்கள் கைது செய்யப்படவும் இல்லை. இப்போது மூவர் என்கின்ற போது உங்களுக்கு அவர்களுடைய பெயர்கள், முகம் ஞாபகம் வந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக முதல் முதலில் இந்த பட்டியலிலே இணைந்து கொள்ளக்கூடியவர் கனேமுல்ல சஞ்சீவவின் படுகொலையோடு தொடர்புடைய செவ்வந்தி அவர்கள், அதன் பின்னர் பொலிஸ்மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன் அவர்கள், அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவரையும் மறந்திருக்க மாட்டீர்கள். நாடாளுமன்றத்திலே பெரும் குழப்பம் இடம்பெற்ற போது நல்லாட்சி கால பகுதியிலே அவர் அந்த நாடாளுமன்றத்திலே மிளகாய்த்தூள் அமைச்சர் என்று அழைக்கப்பட்ட பிரசன்ன ரணவீர அவர்கள், அவரும் இப்போது கைது செய்யப்படவும் இல்லை. அவரும் இப்போது தலைமறைவாகி இருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் இலங்கையில் தேடப்பட்ட மூவர் இப்போது தலைமறைவாகி இருக்கின்றார்கள். நீதிமன்றத்துக்கு முன்னர் அவர்களை ஆஜராக்கவில்லை. இவைகளெல்லாம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் என்ன இடம்பெறுகின்றது என்று மட்டும் போலீசார் திட்ட தெளிவாக கூறவில்லை. ஆனாலும் கூட சஞ்சீவ அவர்கள் தொடர்பிலான படுகொலை தொடர்பில் செவ்வந்தி அவர்கள் தொடர்பிலும் கூட மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடைய கைதுக்கான காரணமாக போலீஸ் தரப்பில் கூறப்படுகின்றது, செவ்வந்தி இருப்பதாக போலி தகவலை பரப்பியதன் அடிப்படையில் தான் ஒருவருடைய கைது இடம்பெற்றிருக்கின்றது. 24ஆம் தேதி இவர் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற இவர் தொடர்பான அவர் நீதிமன்றத்திலே நேற்றைய தினம் ஆஜர்படுத்தப்பட்டு அவர் தடுத்து வைப்பதற்கான உத்தரவை போலீசார் பெற்றிருக்கின்றார்கள். தற்போது கைது செய்வதை தடுப்பதற்கு எந்த ஒரு வாய்ப்புகளும் இல்லை என்று கூறப்படுகின்றது. ஆனால் கைதுகள் இடம்பெறுவதற்கான சூழ்நிலையை அங்கு காணக்கூடியதாக இல்லை. இப்படி இருக்கின்ற போது உதய கம்மன்பில, முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில கூட இன்னும் ஒரு புரளியை கிளப்பி இருக்கின்றார். அவர் வேறு ஒன்றும் கூறவில்லை. அவர் கூறுகின்ற விடயத்தை பார்த்தீர்கள் என்றால் வியப்பாக இருக்கின்றது. இந்த விடயம் என்பது நீதி பிரதி அமைச்சருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கின்றது. நீதி பிரதி அமைச்சருக்கு இப்போது ஏன் பிரதி போலீஸ் மா அதிபரோடு இலங்கை இயங்குகின்றது என்பது கூட முறையாக தெரியாமல் இருக்கின்றது. காரணம், பொலிஸ்மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் கட்டாய விடுப்பில் அழைக்கின்ற போதுதான் அவர் அந்த விடுப்பு வழங்கப்பட்டு கட்டாய விடுப்பில் தான் அவர் சென்றார். அதனால் தான் பிரதி பொலிஸ்மா அதிபரோடு இப்பொழுது நாடு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, நீதி பிரதி அமைச்சர் அவர்களுடைய கருத்திலே இன்னும் ஒரு சுவாரஸ்யம் இருக்கின்றது. சுனில் வட்டவல அவர்கள் குறிப்பிடுகின்ற போது அவர் கூறுகின்றார், பிரதி நீதியமைச்சர் தான் இப்போது இந்த விவகாரங்களை கையாளுகின்றாரா அல்லது அவருடைய வீட்டில் தான் இவர் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றாரா என்கின்ற சந்தேகத்தை உதய கம்மன்பில அவர்கள் எழுப்புகின்றார். ஏன் அந்த சந்தேகம் எழுப்பப்படுகின்றது என்றால், அவருடைய அண்மையில் இடம்பெற்ற ஒரு பேச்சு தான் அதில் முதன்மையாக பேசப்படுகின்றது. தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் 65,000 சதுர அடிகள் கொண்ட நிலப்பரப்புக்குள் ஒளிந்திருக்கின்றார் எனவும், இது சுமார் 239 பேர்ச்சஸ் அல்லது 1.5 ஏக்கர் அளவுடைய காணியாக இருக்கலாம் என்றும் பிரதி நிதியமைச்சர் அவர்கள் கூறியிருக்கின்றார். அப்படியாயின் 20 போலீசாரை அந்த விவகாரங்களுக்கு கையாண்டு அவரை கைது செய்ய முடியும். அந்த கைது செய்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அப்படியாயின் அந்த பிரதேசம் பிரதி நிதியமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்கின்ற கேள்வியை இவர் கேட்டிருக்கின்றார். உதய கம்பன்பில் அவர்கள். அரசுக்குள்ளே குழப்பம் எங்கு இருக்கின்றார்கள்? அரசுக்குள்ளே குழப்பம் என்று கூறுவதா அல்லது அரசு பலவீனப்பட்டிருக்கின்றதா என்பதுதான் இங்கு மிக முக்கியமானது. மக்கள் நம்பிக்கையோடு இந்த அரசை ஆட்சிப்படம் ஏற்றினார்கள் அல்லது இந்த அரசை யார் ஏமாற்றுகிறார்கள்? அரசுக்குள் அனுரவுக்கே தெரியாமல் அனுரவின் ஆட்சிக்குள் அல்லது ஆட்சியின் பங்காளர்களாக யாரும் கருப்பாடுகள் நுழைந்து விட்டதா என்கின்ற அச்சம் இப்போது பொதுமக்கள் தரப்பில் இருக்கின்றது. அனுரவை ஒரு எதிர்பார்ப்போடு அந்த மக்கள் ஏற்படுத்தினார்கள். ஆனால் அனுர விடயத்தில் ஏன் இந்த விவகாரங்கள் முழுமையாக கையாள முடியாமல் இருக்கின்றது என்கின்ற ஒரு அச்சம் பொதுமக்கள் மத்தியில் நாளுக்கு நாள் எழுந்து கொண்டிருக்கின்றது. அது ஒரு பெரும் பேசு பொருளாகவும் இப்போது மாறியிருக்கின்றது. தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் நாட்டை விட்டு செல்லவில்லை. நேற்று அதற்கு முந்தைய நாளெல்லாம் வந்த காணொளிகளில் ஒரு விடயத்தை தெளிவாக கூறியிருந்தோம். அவர் டிலான் அலசனுடைய பாதுகாப்பில் இருப்பதாக நாம் கூறிய பின்னர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க அதனை தொடர்ந்தும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இப்போது இன்னும் ஒரு ஆதாரம் வெளிப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் சட்டத்திறனிகளூடாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரீட் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றார். அந்த ரீட் மனு தாக்கல் செய்த விவகாரத்தில் அவருக்குரிய முக்கியமான விடயங்களாக பார்க்கப்படுவது அவருடைய கைதினை தடுப்பதற்கான ஏற்பாடுகளை கோரியே அவர் அந்த விவகாரத்தை நீதிமன்றத்திலே எதிர்பார்த்திருக்கின்றார். நீதிமன்றத்தில் அந்த விவகாரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இதன்போது பிரதிவாதிகளுக்கு அழைப்பாணை விடுத்த பின்னர் மனுவை எதிர்வரும் 12ஆம் திகதி, குறிப்பாக 12ஆம் திகதி இந்த மனுவை மறுபரிசீலனைக்கு உட்படுத்துவது என்று கூறப்படுகின்றது. அப்படியே தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் இலங்கையில் இருக்கின்றார். அவர் வெளியே வரப்போகின்றார். அவருக்கான கைதினை தடுப்பதற்கான ரீட் மனு அங்கு நீதிமன்றத்திலே சட்டத்தரணிகளூடாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சட்டத்தரணிகளுடைய விடயம் எப்படி நீதிமன்றம் கையாளப் போகின்றது? இந்த விடயத்தில் முன்னாள் போலீஸ் மா அதிபராக இருந்த பூஜித்த ஜெயசுந்தரவனுடைய விவகாரமும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் அவர் மீது குற்றஞ்சாட்டு முன்வைக்கப்பட்ட போது அவரும் இப்படியான ஒரு ரீட் மனுவினை நீதிமன்றத்திலே தாக்கல் செய்த பின்னர் தான் வெளியே வந்த ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. இப்போது தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் இதனை எப்படி கையாளப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. என்ன விவகாரங்கள் இதில் இடம்பெறப் போகின்றது என்று. இப்போது இதில் ஒரு குழப்பம். இலங்கையை பொறுத்தவரையில் அரச புலனாய்வு, இராணுவ புலனாய்வு, உள்ளக புலனாய்வு, வெளியக புலனாய்வு என்று புலனாய்வு கட்டமைப்புகள் தான் ஒரு அரசை நிர்வகிக்கின்ற பொறுப்புகளில் இருக்கின்றது. அரசு ஒட்டுமொத்த புலனாய்வு கட்டமைப்பையும் மறுசீரமைத்திருக்கின்றது. மறுபுறத்திலே போலீஸ் திணைக்களத்திலும் பல மாற்றங்களை செய்திருக்கின்றது. இராணுவ கட்டமைப்பில் மாற்றங்களை செய்திருக்கின்றது என்றால் புதிதாக நியமிக்கப்பட்டவர்கள் அந்த அனுபவம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றதா, அல்லது புதிதாக நியமிக்கப்பட்டவர்களையும் அல்லது புதிதாக நியமனம் பெற்று உள்ளே வந்தவர்களும் அனுர அரசுக்கு எதிராக செயற்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றதா என்கின்ற சந்தேகம் இங்கு பரவலாக இருக்கின்றது. மூவர் கிட்டத்தட்ட 2 வாரங்களாகின்றது. மூவருக்கு நீதிமன்ற அழைப்பாணை விடுக்கப்பட்டிருந்தது. அந்த அழைப்பாணைக்கு செல்லாதவர்களை கைது செய்வதில் கூட போலீசாருக்கு பெரும் ஏமாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் அனுர அரசை யாரோ ஒரு சக்தி இயங்குவதற்கு அல்லது இயங்கு நிலைக்கு செல்வதற்கு தடையாக இருக்கின்றார்களா, அல்லது அனுர அரசில் இருக்கக்கூடிய முப்படையினரும் அனுர அரசுக்கு ஒத்துழைக்காமல் இருக்கின்றார்களா, அனுர அரசு ஏற்படுத்திய மாற்றம் என்பது அரசை கொண்டு இயக்குவதில் தடையாக இருக்கின்றதா, இப்படி பல வினாக்கள் இருக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் இப்படியான சம்பவங்கள் எல்லாம் தொடர்கின்ற போது குற்றவாளிகள் தொடர்ச்சியாக தலைமறைவாகின்ற போக்கு என்பது அந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை மிகவும் சீர்குலைத்துவிடும். இது அனுரவினுடைய அரசு அல்லது ஆட்சியை முன்கொண்டு செல்வதில் பெரும் தடையாக வந்துவிடும். குற்றவாளிகள் என்கின்ற போர்வையில் தான் அவர்கள் தேடப்படுகிறார்கள் என்று எல்லோரும் கூறுகின்றார்கள். குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் நீதிமன்றம் அழைப்பாணை விட்டு அவர் ஆஜராகாத போது போலீசாராலும் கையாள முடியாமல் இருக்கின்றது, புலனாய்வு துறையாலும் அதனை முழுமையாக பெற முடியாமல் இருக்கின்றது என்றால் எங்கோ ஒரு இடத்தில் சட்டம் ஒழுங்கு என்பதை விட அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பு நிலவரம் மிகவும் பலவீனமாக இருக்கின்றது. அனுர இந்த விவகாரத்தை சீர் செய்வதற்கு முயற்சி எடுக்கவில்லையாயின் மக்கள் அனுர மீது வைத்த நம்பிக்கைக்கு என்ன பதில் கூறப்போகின்றார்? இப்போது இலங்கையின் போலீஸ் துறை செயலிழந்திருக்கின்றது, புலனாய்வு கட்டமைப்பு செயலிழந்திருக்கின்றது, இராணுவ கட்டமைப்பு செயலிழந்திருக்கின்றது. அப்படியாயின் விமானப்படையை பொறுத்தவரையில் விமானப்படையினுடைய நிலைமைகள் எமக்கு தெரியாது. கடற்படையை பொறுத்தவரையும் அவை தொடர்பிலும் மேலதிகமான எந்த ஒரு தகவலும் இல்லை. மிகவும் பிரதானமான பேசப்படக்கூடிய இந்த விவகாரங்கள் எல்லாம் இப்போது செயல்திறனற்ற நிலை இருப்பதானது ஒரு நாட்டுக்கு ஒரு நல்ல ஆரம்பமாக தெரியவில்லை. இந்த விவகாரங்களில் அனுர முன்முயற்சியோடும் அல்லது ஒரு முக்கியமான விடயங்களை கையாளுகின்ற பொறுப்புணர்ச்சியோடும் செயற்பட வேண்டும். தொடர்ச்சியாக இந்த விடயங்களில் ஒரு கவலையிடமாக இருப்பது என்பது ஒரு பெரும் விபரீதத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பலரும் பேசிக் கொள்கின்றார்கள். பொதுமக்கள் மத்தியில் அச்சம் நிலவுகின்றது. அனுர அரசை திக்குமுக்காட வைக்கின்ற இலங்கையின் இராணுவ புலனாய்வு பிரிவு என்கின்ற ஒரு செய்திதான் இறுதியாக கூறக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் தொடர்ச்சியாக தேடப்படுகின்றவர்கள் தலைமறைவாகின்ற விவகாரமானது ஒரு நல்ல ஒரு அடையாளமாக தென்படவில்லை என்றுதான் இப்போதும் எல்லோரும் கூறிக்கொள்கின்றார்கள். எனவே இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இவற்றோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். மேலதிக தகவல்களோடு இன்னும் ஒரு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.